யாரோ ஒருத்தர் வரமாட்டாங்களா, நம்ம கட்சிக்கு வந்து கூட்டணியில் சேர மாட்டாங்களா, நம்மளை உயர்த்தி பேச மாட்டாங்களான்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த அல்லு சில்லு நண்டு சிண்டுகளுக்கு இந்த செங்கோட்டையன் 80 வயசு தாண்டினவர், அவர் வந்து நீண்டகால நெடிய வரலாறு உள்ளவராம், அவர் வந்துட்டாராம். அவர் வந்து சேர்ந்தோன்னா உடனே அப்படியே கட்சியே மாறி போய் எல்லா கட்சிகளும் சரணடைஞ்சிரும், அடிபணிஞ்சிரும், நாம் உயர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனையில் இருக்கிறாங்க. செங்கோட்டையனுக்கு அந்த ஆளுமை திறன் அதிகமாக இருந்தால் கொங்கு மண்டலத்தை இபிஎஸ்க்கு முன்னாடியே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவரால் முதலமைச்சராக ஆக முடியவில்லையே. அருமையான வாய்ப்பு கிடைத்தது. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு கூவத்தூரில் போட்ட அந்த கூட்டத்தில் அவர்தான் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று ஒரு மனதாக எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த போது இபிஎஸ்ஐ கைகாட்டி விட்டு அவர் விலகினாரே, அப்பொழுதே அவருக்கு தலைமை தாங்கும் பண்பு கிடையாது. வயசானா எல்லா மனுஷன்தான் வயசாகும். வயசாக ஆக பெரிய ஆள் ஆயிடுவாங்களா? பெரியார் சொல்றாரு, மதியினனும் மயில் கல்லும் தான் வயசாக ஆக மாறாதுன்னு. அது மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு எம்ஜிஆர் கட்சியில் இருக்கிறோம், அந்த கட்சியில் பிடிக்கலன்னா விலகிடணும், விலகி அந்தாண்ட போயிடணும். ஆர்.எம். வீரப்பன் இல்லையா, ஒரு காலத்தில் நம்மளுக்கு அரசியல் வேண்டாம்னு ஒதுங்கினா இதுவரைக்கும் பெற்ற அனுபவம், புகழ், அந்த செல்வாக்கு இதெல்லாம் கட்டி காத்த பெருமையாக இருக்கும். அதை விட்டுட்டு நேராக ஓடி போய் அங்கே நேற்று ஆரம்பித்த கட்சியில் போய் 2-3 பேருக்கு பின்னால் போய் சேர்ந்து அப்புறம் துண்டை போடுறது, துண்டை கழட்டி போடுறது, பாக்கெட்டில் ஜெயலலிதா அம்மா படத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறது, இது ரெண்டும் கட்டான் தனமா நான் ஏதோ காசுக்கு வந்து தலை காட்டினேன் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறபடி இருக்கிறதா ஒன்றும் புரியலை. இந்த மாதிரி தலைவர்கள்லாம் அங்கே போகும்போது எல்லாம் போக போகிறதில்ல, சொந்த தொகுதியில் சுயேட்சையாக நின்றுந்தாருன்னா கூட அவர் ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு இப்போது தவெக சார்பாக நிற்கிறான்னு வைங்க, இப்போ டிஎம்கே எதிர்த்து செயல்படுவாங்க, இபிஎஸ் கட்சி எதிர்த்து செயல்படுவாங்க, இந்த நாம் தமிழர், காங்கிரஸ் யாருனாலும் எதிர்த்து செயல்படுவாங்க. ஒரே ஒரு தவெக மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பெரிய கோட்டை கட்டிட முடியும்? செங்கோட்டையன் கோட்டை விட்ட இடம் தவெகவில் போய் சேர்ந்தது தான்.